அனைத்துறவுகளுக்கும் வணக்கம்.
கால்வாயின் ஆரம்பம் இருக்கிற இந்த இடிபாடுக்குள்ளால கால் மட்டத்துக்கு தான் நிற்குது கரையால. இதோட சேர்ந்து சொன்னா இந்த உயிரினங்கள், மீன் போன்ற
அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மற்றுமொரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைக்கு நாங்க எந்த இடத்துல நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நான் இந்த யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சு ஸ்டார்ட்ல முதலாவதா எடுக்கப்பட்ட அந்த வேணாற்குளம் என்ற ஒரு வீடியோ, அந்த வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோல சொன்ன அந்த குளத்தில இருந்து கடலை நோக்கி அமைக்கப்பட்ட அந்த பிரதான ஒரு கால்வாயில தான் நாங்க இப்ப நிக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், நாட்டின் அசாதாரண சூழ்நிலை காரணமாக மழை, வெள்ளம், புயல், பல பிரச்சனைகளை நாங்க வந்து எதிர்நோக்கி இருக்கிறோம். அந்த வகையில இந்த மழை காரணமாக இந்த வாய்க்கால்ல வந்து குளத்துல இருந்து நீர் வந்து கடலை நோக்கி செல்லுது. அந்த வாய்க்கால் நீளத்துக்கு நான் உங்களுக்கு காட்டுறதை வந்து அந்த ஏற்கனவே சொன்ன அந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த கால்வாயின் ஆரம்பம் அந்த வேணாக்குளம் என்ற வீடியோவில் நான் எடுத்திருப்பேன், பார்த்திருப்பீங்க. அது வந்து மழை வந்து இதுக்குள்ளால தண்ணி ஓடுறதுக்கு முதல் எடுத்த வீடியோ. இப்ப தற்சமயம் வந்து ஃபுல்லா மழை பெய்யுது, ஃபுல்லா வெள்ளம். அதை விட அந்த கால்வாயின் ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு கட்டு பகுதிகளிலுமே தாவரங்கள் பச்சைகள் வளர்ந்துருக்கலாம். அதுல போய் வீடியோ ஷூட் பண்றதுக்கான வசதி இல்லை. அதால தான் நான் இதுல இருந்தே காட்டுறேன். பாருங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லி சொன்னா, இந்த அணைக்கட்டுல ரெண்டு சைட்லேயுமே இந்த கட்டுகள் வந்து சேதமடைகிறதுக்கு முதல் தண்ணி வந்து வெளியில இருக்கிற தண்ணி வழிஞ்சோடுறதுக்குரிய துளைகள் வந்து போட்டிருந்தவங்க. இருந்தாலும் அது இப்ப சேதமடைஞ்ச பிறகு வந்து இருக்கிற இந்த இடிபாடுக்குள்ளால தண்ணி வெளியில இருக்கிற தண்ணி வந்து இதுக்குள்ள ஒன்று சேர்ந்து ஓடி போறதை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குது. உண்மையிலேயே எங்கட பிரதேசத்துல இருக்கிற ஒரு இடமா என்று வியக்கிற அளவுக்கு இந்த இடத்த வந்து பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. உண்மையிலேயே இந்த நீர் வடிந்து வார அழகு வந்து அந்த சத்தத்தை வந்து நான் உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அதை கேட்கும்போது அவ்வளோ அழகா ஒரு நீர்வீழ்ச்சி, ஒரு இயற்கையான நீர்வீழ்ச்சி எப்படி ஒரு சத்தத்தை நாங்கள் அதில் கேட்குறோமோ அதே மாதிரியே இருந்துச்சு. இதில் வந்து அதை கேட்குறப்போ அவ்வளவு மனசுக்கு இதமாக இருந்துச்சு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வேணாக்குளம் என்ற வீடியோவில் நான் இந்த தாவரத்தை காட்டியிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டாச்சுருங்கி என்று சொல்கிற ஒரு தாவரம். இந்த தாவரத்தை இந்த கால்வாயின் சைட்டில் வந்து பார்த்துருந்தேன். ஓகே, இப்போ நாங்கள் அந்த கால்வாயின் நீளத்தை அப்படியே அதே போக்கில் பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அங்கேருந்து வந்து இதில் வந்து பெண்டாகி இப்படியே இந்த பக்கமாக ஓடுது. அது அப்படியே ஒட்டு மொத்தமாக பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, மற்றது பார்த்தோம்னு சொன்னால் இந்த கால்வாய் வந்து ஆழம் வந்து குறைவாகத்தான் இருக்குது. நார்மலாக நடந்து வரக்கூடிய மாதிரி அந்த ஒரு கால் மட்டத்துக்கு தான் நிற்கிது.
ஓகே, நாங்க இப்ப நிக்கிறது எதுக்கிட்டேன்னு சொன்னா பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த கால்வாயின் அருகில ஒரு அழகா பனை ஒன்று வளைஞ்சு வந்து அமைஞ்சிருக்குது. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கால்வாய் ஒட்டியே வந்து அமைஞ்சிருக்கு. அதுல நிக்கிறோம். இந்த அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கால்வாயின் நீர்மட்டம் வந்து ஒரு 2 நாளைக்கு முதல் வந்து அதாவது வந்து நீர்மட்டம் கூடவா தான் இருந்தது, இப்ப குறைஞ்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், அனைவருக்குமே தெரியும். நாட்டின் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இலங்கையின் கன பிரதேசங்கள்ல வந்து வெள்ளம் நீர்மட்டம் வந்து அதிகரிச்சு மக்கள் பல இன்னல்களுக்கு மத்தியில புலம்பெயர்ந்து இருந்து உணவுக்கு கூட வழி இல்லாம பல கஷ்டங்களை எதிர்நோக்கி இருந்தாங்க. அந்த வகையில எங்களோட பிரதேசம் கூட அப்படியான ஒரு நிலைமையில இருந்தது. அந்த டைம்ல வந்து இந்த நீர்மட்டம் வந்து அதிக அளவில் இருந்தது. நாங்க அந்த டைம்ல வந்து ஷூட் பண்றதுக்குரிய வசதி எங்களுக்கு சிரமமா இருந்தால் இதுல அதுல இருந்து தாண்டி வர்றதுக்கு உரிய பாதை வந்து இல்லை. என்னன்னு சொன்னா ஃபுல்லா வெள்ளமா இருந்துச்சு. அதனாலதான் நாங்க இப்போ எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு. அதால வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இந்த கால்வாய் வந்து இப்படியே போய் இதால பெண்டாகி அந்த பிரதான வீதியினூடாக இருக்கிற அந்த பாலத்தினூடாக போய் கடலோட வந்து கலக்குது. அதைத்தான் நாங்க இப்போ தொடர்ச்சியா பார்க்க போறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கால்வாயின் ஆழம் வந்து அதிகமாக தான் இருக்குது. அதாவது இந்த கால்வாயின் முன்பகுதியோட ஒப்பிடும் போது இந்த இடத்துல வந்து ஆழம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த கால்வாயை பொறுத்தவரையில அந்த குளத்தில நீர்மட்டம் வந்து அதிகரிக்க அதை வெளியேற்றுவதற்குரிய, அதாவது கடலை நோக்கி அந்த குளத்தினுடைய மேலதிக நீரை அகற்றுவதற்கு வந்து இது வந்து பயன்படுத்தப்பட்டா கூட இந்த பிரதேசத்துல மேலதிகமா இந்த மழை காரணமாக தேங்கி நிற்கிற வெள்ளம் வந்து கரையால இதோட சேர்ந்து ஓடுறதால அந்த வெள்ளம் வந்து இதுக்குள்ள தேங்குறது, அதாவது இந்த கால்வாய் தவிர்ந்த வேற அந்த குடியிருப்புகளுக்குள்ள வந்து தேங்கி நிற்கிறது வந்து தவிர்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த கால்வாய் வந்து உண்மையிலேயே ஒரு சாதகமான விஷயத்தை தான் இந்த பிரதேசத்துக்கு வழங்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், தொடர்ந்து அப்படியே ஒரு தொடர்ச்சியான நீளத்துக்கு வந்து இந்த அணைக்கட்டு வந்து, அதாவது இந்த கால்வாயினுடைய கட்டு வந்து அழிவடைஞ்சிருக்குது. அதிலே இருந்து அங்கால ஒரு அந்த பிரதான வீதியோட ஒட்டின அந்த பாலத்தை நோக்கின ஒரு கொஞ்ச இடத்துக்குள்ள புதுசா வந்து கட்டி இருக்கீங்க. அதாவது வந்து இது கட்டப்பட்ட ஆரம்ப காலத்தை விட இப்ப அதுக்கு பிறகு திரும்ப வந்து புனரமைச்சிருக்காங்க. இந்த கட்டின் அகலம் வந்து அதை விட கொஞ்சம் குறைவாத்தான் இருக்குது.
இப்ப வந்து இந்த கால்வாயினுடைய முடிவிடத்துக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். இதுதான் வந்து பிரதான வீதி. அது இது வந்து பாலம். இதுக்குள்ளால அப்படியே கடலோட போய் கலக்குது. மற்றது இந்த கட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அணைக்கட்டுல இந்த ரெண்டு சைட்டும் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு இப்ப புதுசா ரீசெண்டா கட்டி இருக்கிறாங்க. ஆனா முன்னுக்கு இருக்கிறது வந்து கொஞ்சம் சேதம் நிறைய இடைக்கிடைக்க பார்த்துருக்கு, கொஞ்சம் வந்து சேதமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. உண்மையிலேயே எங்கட இடத்தை பொறுத்தவரையில பிரபலப்படுத்துறது விடயமா தான் இருக்குது. அந்த வகையில இந்த இடத்தை வந்து நாங்க இதுல பதிவிடுறது வந்து எங்களுக்கும் பெருமை. நாங்க இப்ப இந்த பாலத்தின் அடுத்த பக்கத்துக்கு போகலாம். அதாவது கடல் சைட்டோட இணைஞ்சிருக்கிற அந்த பக்கத்தை வந்து பார்க்கலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு காணொளியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது VKY Sujinthan. நன்றி, வணக்கம். Thank you so much.